எனக்கு மொத்தம்பட்டி வடக்கு காட்டில் விவசாய நிலம் உள்ளது. விவசாய நிலத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஓட ஓரத்தில் புறம்போக்கு நிலத்துல தடை போனது வந்து இப்போ சுமார் 2 மாதத்துக்கு முன்னாடி வெள்ளாள கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த நிர்மல்குமார், தமிழரசு, அன்பரசு, கோவிந்தராஜ் இவங்க எல்லாம் முள்ள போட்டு நான் போகிற பாதையை மயானத்துக்கு போகிற மயான பகுதிக்கு போகிற பகுதியும் மயானத்துக்கு போகிறதும் நான் வெளியில போகிறதுக்கும் உண்டான பொது பாதை, எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்கிற பொது பாதையை அடைச்சி முள்ள போட்டு நான் எந்த பக்கம் போகவிடாத அடைச்சிட்டாங்க. அது சம்மந்தமாக நான் வந்து 25/6/2024 தேதி வாழப்பாடி தாலுகா ஆஃபீஸில் நடந்த ஜமாபந்தியில் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களிடம் கொடுத்த மனு சம்பந்தமாக தாசில்தார், பிடிஓ மற்றும் வருவாய்த்துறையினர் இவங்கெல்லாம் வந்து அளந்து அந்த பொது பாதை ஆக்கிரமிப்பு எல்லாத்தையும் அளந்து முட்டு போட்டு போனாங்க. முட்டு போட்டு போன அன்னைக்கு 26 நேற்று, இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு ஒன்றா 20 30 29ஆம் தேதி 29 சாரி 30/6/2000 30/6/2000 30/6/2024 தேதி அதிகாலை 2:30 சுமார் 2:30 மணிக்கு ஜேசிபி ஓடுற சத்தம் கேட்டுச்சு. நான் ஜேசிபி எங்கள் வீட்டிலேருந்து நான் எங்கள் காட்டு ஓரமாக இருக்கிற ஓட ஓரமாக நான் போய் பார்க்கும்போது ஜேசிபியில் அந்த பொது பாதையெல்லாம் வந்து நோண்டி தென்னஞ்செடி வச்சுருந்தாங்க. தமிழரசு, தமிழரசு மகன் அன்பரசு, கோவிந்தராஜ், அவங்க மருமகன் கோவிந்தராஜ், நிர்மல்குமார், அவரது உறவினர் நிர்மல்குமார், மாசாத்துவங்கு மற்றும் சண்முகம், சின்னத்தம்பி மகன் சண்முகம், இவங்க எல்லாரும் வந்து ஜேசிபியில் 2 பேர் இருந்தாங்க, 2 வண்டி இருந்தாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த பொது பாதையில் இருக்கிறதெல்லாம் மண்ணெல்லாம் நோண்டி தென்னஞ்செடி வச்சுருந்தாங்க. நம்ம போய் இதை ஏற்கனவே தாசில்தார் வந்து அலோவ் பண்ணிட்டு போனாங்க, எதுக்கு இதில் எடுக்கிறாங்கன்னு சொல்லி நான் தாசில்தார் கிட்ட காட்டுறதுக்காக அந்த ஜேசிபி போட்டோ எடுத்து போகும்போது என்னுடைய அந்த செல்லை இப்படி போட்டோ எடுக்கும்போது நிர்மல்குமாரும் அன்பரசும் என்னுடைய 2 கையும் பிடிச்சி செல்லை பிடிங்கிட்டாங்க. பிடிங்கிட்டு அந்த நிர்மல்குமார் என்னை கையிலேயே கழுத்து மேலேயே குத்துனாப்புல. கழுத்து மேலே குத்துனோடனே எதுக்குடா என்ன அடிக்கிறீங்கன்னு நான் திரும்பி பார்க்கும்போது தமிழரசுங்கிறவர் வந்து செருப்பை கட்டி இடுப்பு மேலேயே அடிச்சாரு. அவரை மரும கோவிந்தராஜ் வந்து எங்க மாமனார் அடிக்கிறியாடா கண்டாரளி பையன், எனக்கு உனக்கு எங்கடா இங்க தடம் இருக்கு, உனக்கெல்லாம் இங்க தடம் கிடையாதுடா அப்படின்னு சொல்லி எட்டி செருப்பு காலோட என்னை இடுப்பு மேலே நெஞ்சு மேலேயே உதச்சாப்புல. உதச்சோடனே நான் அப்புறம் நான் வந்து சரி இவங்க அடிக்கிறானுங்கன்னு சொல்லிட்டு நான் உடனே வந்து பக்கத்து காட்டுக்கார பையன் ஒரு சதீஷ்குமார்னு ஒரு பையன் தான், அந்த பையன் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்து ஜிஹெச்ல அட்மிட் பண்ணிட்டாப்ல. இப்போ இது சம்மந்தமாக என்னை வந்து நேற்று காலையில் 30/6/2024 தேதி காலையிலேயே வாழப்பாடி எஸ்ஐ வந்து விசாரிச்சாரு. விசாரிச்சு வாக்குமூலம் வாங்கிட்டு போனாரு. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல.